Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பொரியை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் recipe எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் உங்களுக்கு தேவையான அளவு பொரியை வந்துட்டு இது மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. ஊறினதுக்கு பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி கையாலே மசிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு பச்சரிசி மாவு, பேக்கிங் சோடா, உப்பு சேர்த்து தண்ணி இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நெக்ஸ்ட் வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை பொடியாக நறுக்கி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துட்டு நைட்டு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு அவி போடலைங்களா, அந்த மாதிரி இது வந்துட்டு வெந்து வந்துடட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. சால்ட் சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக நம்மளுக்கு மசிஞ்சு வந்துடும். தக்காளி முழுமையாக மசிஞ்சிடணும், தக்காளி தெரியக்கூடாது. இப்போ நம்ம பவுல் பிடிச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா உருண்டை, அதை வந்துட்டு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இட்லி பொடி கடையில் வாங்கினதோ இல்லை வீட்டில் இருந்ததோ தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி.